இன்று தாய் திரு அவையானது புனிதர்களான பால்மிக்கி, கொன்சாலோ கார்சியா தோழர்களுடைய நினைவு நாளை நினைவு கூறுகின்றது. இவர்கள் இயேசு சபை, பிரான்சிஸ்கன் சபை மறை சாட்சியர்களாக விளங்குகின்றார்கள். ஜப்பான் நாட்டில் நாகசாகியில் 1592ஆம் ஆண்டு பால், ஜான், ஜேம்ஸ் ஆகிய மூவரும் மற்றும் 23 பேரும் மறை சாட்சிகளாய் இறந்தார்கள். இவர்களில் 3 பேர் இயேசு சபையினர், 6 பேர் பிரான்சிஸ்கன் சபையினர், 7 பேர் புதிதாக மனம் திரும்பிய ஜப்பான் நாட்டினர். இவர்கள் புனித அசிசியாரின் மூன்றாம் சபையை சேர்ந்தவர்கள். இவர்களில் மூவர் இளைஞர்கள், ஒருவருக்கு 12 வயதும் மற்றொருவருக்கு 15 வயது மட்டுமே ஆகியிருந்தது. நாகசாகி மலைக்குன்றின் மீது 26 சிலுவைகள் தயாராக இருந்தன. இவற்றில் ஒவ்வொன்றுக்கும் அருகில் அதை மறைசாட்சியுடன் சேர்த்து கட்டி நிறுத்துவதற்குரிய குழிகள் தோண்டப்பட்டிருந்தன. ஒவ்வொரு வேத சாட்சியின் உடலிலும் ஈட்டியை பாய்ச்ச ஒரு கொலையாளி நியமிக்கப்பட்டிருந்தான். ஒவ்வொரு மறைசாட்சியின் உடலிலும் 2 ஈட்டிகளால் மார்பு வழியாக எக்ஸ் வடிவில் துளைக்கப்பட வேண்டியிருந்தது. ஒருபுறம் துளைக்கப்பட்டு மறுபுறம் ஈட்டி வர வேண்டும். மறைசாட்சிகள் இந்த குன்றிற்கு நடைபோடுகின்ற பொழுது ததேயும் நன்றி பாடலை பாடிக்கொண்டே சென்றார்கள். மிகவும் தைரியமாக தெம்பாக அந்த குன்றினை சென்றடைந்தார்கள். பின்னர் இவர்கள் ஒவ்வொருவராக சிலுவையில் கட்டப்பட்டனர். இயேசு சபை குரு மாணவருமான பால்மீகி தமது இறுதி மறையுரையை ஆற்றினார். இதில் இவர் கூறியது, நான் கிறிஸ்தவன் என்பதற்காக நீங்கள் கொல்கின்றீர்கள்.
என்னை கொல்வோரை நான் மன்னிக்கிறேன் என்று இயேசு கூறிய அதே வார்த்தையை இவரும் பயன்படுத்தி தன்னுடைய குருதி சிந்தும் பொழுது அது எனது நாட்டு மக்களுக்கு பயன் தரும் பனிமழையாக அமையும் என்பது என்னுடைய துணிவு என்று சொல்லி இறைவனுக்கு தன்னை கையளித்தார். 1860ஆம் ஆண்டு வேத போதகர்கள் மீண்டும் ஜப்பான் நாட்டுக்கு வந்தபோது முதலில் கிறிஸ்தவர்கள் எவரையும் பார்க்க முடியாதது போல் இருந்தது. ஆனால் நாளடைவிலே நாகசாகியை சுற்றிலும் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் வாழ்வதை கண்டார்கள். அவர்கள் தங்கள் விசுவாசத்தை வெளியே காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. இறை மறை சாட்சிகளாக அனைவரும் சிலுவையில் பிணைக்கப்பட்டு ஈட்டினால் குத்தப்பட்டு கொல்லப்பட்ட போது சிந்தப்பட்ட இரத்தம் இன்று வரை அவர்களை வாழ வைக்கின்றது. கல்வாரியிலே ஆண்டவர் இயேசு சிந்திய இரத்தத்தை போன்று இவர்கள் இந்த புனிதர்களும் இரத்தம் சிந்தினார்கள். இந்த இரத்தத்தின், இந்த குருதியின் பலனாக பயனாக இன்னும் கிறிஸ்தவர்கள் அங்கு நம்பிக்கையுடன் இறை சாட்சி பகிர்ந்து வருகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நாமும் இறை நம்பிக்கையில் வளர்ந்திடுவோம், சாட்சிய வாழ்வு வாழ்வோம்.